வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ரெண்டு ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கராக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நானூறு அடி வருங்க. ஃபுல்லாகவே ரோடு பேஸுங்க. பஸ் ரூட்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு பூமி தள்ளி போனீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்துடுங்க. அதை ஒட்டியே இந்த லேண்டை லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டடத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் குண்டட ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வருங்க. இந்த பூமிக்கு பல்லடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துலேயே வந்துடலாங்க. நம்ம கோயம்புத்தூர் சூலூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ரொம்ப ரொம்ப பக்கங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இது இந்த ரோட்டில் என்றைக்குமே போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. நம்ம வாங்கினாலும் கண்டிப்பாக க்ரோத் ஆகுங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. தண்ணி சோர்ஸ் அதிகமான ஏரியாலேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நீங்கள் ஐம்பது சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க, இல்லை ரெண்டு ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி நாலு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இதையொட்டியே பக்கத்தில் நாலு ஏக்கரா இருந்துச்சுங்க, சேல் ஆயிடுச்சுங்க. தற்சமயம் தான் சேல் பண்ணிட்டாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா திருப்பூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. அதையொட்டியே அந்த பூமி வந்துடுதுங்க. ஒரு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.